உங்களுக்கு தெரியுமா இதுவரை எடுக்கப்பட்ட மிக செலவான ஆக்ஷன் காட்சி நீங்கள் பார்த்துள்ளீர்களா? மிகவும் விலையான ஆக்ஷன் காட்சி எங்கு எடுக்கப்பட்டது? ஆமாம், சினிமா வரலாற்றில் மிக செலவான ஆக்ஷன் காட்சி Avengers: Endgame-ல் இறுதி போர் காட்சி மற்றும் 356 மில்லியனுக்கு மேல் செலவழிக்கப்பட்டது. பார்வையாளர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய இந்த காட்சியில் பிரம்மாண்டமான விசுவல் எஃபெக்ட்ஸ், நடிகர்கள், ஸ்டண்ட்டுகள் ஆகியவை சேர்ந்து இதை லெஜெண்டரி காட்சியாக மாற்றின. உங்களுக்கு தெரியுமா மிக பைத்தியக்கார ஸ்டண்ட் எப்போது படமாக்கப்பட்டது? ஆமாம், டாம் க்ரூஸின் மிக பைத்தியக்கார ஸ்டண்ட். டாம் க்ரூஸ் தனது சொந்த ஸ்டண்ட்டுகளை செய்யும் நடிகராக பெயர் பெற்றவர். ஆனால் அவரின் மிக மோசமான ஸ்டண்ட் எது தெரியுமா? மிஷன் இம்பாசிபிள் ஃபால் அவுட்டில் 26,000 உயரத்தில் இருந்து விமானத்திலிருந்து குதித்தார். இதற்காக மாதக்கணக்கில் பயிற்சி மேற்கொண்டு 500க்கும் மேல் ஸ்கைடைவ் செய்தார். உங்களுக்கு தெரியுமா மிகவும் மோசமான ஆபத்து? ஆமாம், ஜாக்கி சானின் அபாரமான தைரியம். ஜாக்கி சான் தனது அபாயகரமான ஆக்ஷன் ஸ்டண்ட்களுக்காக பிரபலமானவர். ஆனால் போலீஸ் ஸ்டோரி 1957 அவர் செய்த ஒரு விஷயம் உண்மையிலேயே பைத்தியக்கார செயலாக இருந்தது. பாதுகாப்பு கருவிகள் எதுவும் இல்லாமல் ஒளி விளக்குகள் நிரம்பி 25 அடி உயர கம்பத்தை கை வைத்து சரிசரியாக இறங்கினார். அவர் கைகள் எரிந்து முதுகெலும்பு முறிவதற்கு நெருக்கமான நிலைக்கு சென்றும் ஒரே டேக்கில் அவர் இதை முடித்தார். உங்களுக்கு தெரியுமா மிகவும் அபாயகரமான திரைப்பட கலையங்கம்? ஆமாம், மிக அபாயகரமான திரைப்பட படப்பிடிப்பு. மேட் மேக்ஸ் ஃபியூரி ரோட் 2015 திரைப்படத்தில் கார் போட்டிகள், விபத்துகள் அனைத்தும் சிஜி இல்லாமல் நேரடியாக எடுக்கப்பட்டன. ஒவ்வொரு வெடிப்பும் கார் மோதல்களும் உண்மையானவை. இந்த படத்தில் 150க்கும் மேல் உண்மையான விபத்துகள் நடந்துள்ளன. மேலும் 130க்கும் மேற்பட்ட உண்மையான வாகனங்கள் ரணகளத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. நீங்கள் இதை பார்த்ததுண்டா? சக்தி வாய்ந்த நடைமுறை. ஆமாம், தி ராக்கின் சக்தி வாய்ந்த நடைமுறை. Dwayne Johnson the Rock Fast and Furious presents Hobbs and Shaw படத்தில் ஒரு சங்கிலி கை கொண்டு முறித்துள்ளார் என்று தெரியுமா? அது உண்மையான சங்கிலி. மேலும் இதை அவர் செய்ய மாத கணக்கில் கடுமையாக பயிற்சி மேற்கொண்டார். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் ரசித்திருந்தால் தயவு செய்து லைக், பகிர் செய்யவும். மேலும் அற்புதமான உள்ளடக்கங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.